சந்தியா ஜானகி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். பத்மாவும் பார்வதியும் வந்து அரண்டு போயிட்டாங்க. நம்ம மாயா வந்து அதிரடி ஆதாரத்தோடு வராங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. நீங்கள் எல்லாரும் வந்து கையெழுத்து வந்து போட ஆரம்பிச்சிருங்க, ஆல்ரெடி வந்து டைம் ஆகுதுங்கிற மாதிரி வழக்கறிஞர் வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. உடனே பத்மா வந்து அப்பாடா மொத்தத்தில் வந்து வீட்டை வந்து நம்ம பேரில் வந்து எழுதணும், அதுக்கு முன்னாடி வீடு யார் பேரில் வரணுங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அக்கா எனக்கு வீடே வேணாம், எல்லாத்தையும் வந்து நீ எடுத்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சொல்லிடுறாங்க. நம்ம சிவராமன் சொன்னனால அப்பாடா சொத்து என் பேரில் வந்துடுச்சுன்னு பத்மா வந்து தப்பு கணக்கு போடுறாங்க. தப்பு கணக்கு போட்டுட்டு, அண்ணா எல்லாரும் வந்து என் பேரில் வந்து சொத்து எழுதி கொடுக்குறேன்னு சொல்கிறாங்கண்ணே, அதனால் மட்டும்தானே நான் கையெழுத்து போடுறேன், நானாக ஆசைப்பட்டு எதுவுமே கேட்கலண்ணே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து அன்பா பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நம்ம பத்மா இந்த பிரச்சனைக்கு இவங்களுக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி சீன் கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சொத்து வேணால் நீ எனக்கு ஆசைப்பட்டு இந்த வீட்டை வந்து எழுதி கொடுத்துருக்கலாம், ஆனால் நம்ம சொந்தம் என்றைக்குமே வந்து பிரியாதானே, அதை மட்டும் நீ ஞாபகத்தில் வச்சுக்கங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல பத்மா. இதை கேட்டோன்னு வந்து ஜானகிக்கு வந்துச்சு பாருங்க கோவம். இந்த வீடு வேணும் வீடு வேணும்னு சொல்லி ஒத்த காலில் இவ்வளோ நேரம் நின்றுட்டு இப்போ நாங்களாம் எல்லாம் ஆசைப்பட்டு இந்த சொத்தை வந்து உனக்கு பிரித்து கொடுக்குற மாதிரி பத்மா என்னெல்லாம் வந்து சதி திட்டம் போட்டுக்கிட்டு இருக்க, பார்வதிக்கு எந்த அளவு பங்கு இருக்கோ அதை விட அதிகமாக தான் நீ வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க. யார் யாரோ பேச்சை கேட்டு கையெழுத்து வந்து என்னை கேட்பீங்களே, அப்போ எல்லாருக்கும் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்காமல் விட மாட்டேங்கிற மாதிரி ஜானகி வந்து ரொம்ப ஆவேசமாக இருக்காங்க அந்த இடத்துல. பத்மா வந்து கையெழுத்து வந்து போட சொல்கிறாங்க. அவங்க போட்டு முடிச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அடுத்தது பார்வதி வராங்க. அப்பாடா ஏதோ கொஞ்சமாவது நம்ம பேரில் சொத்து வந்துச்சு, அது வரைக்கும் சந்தோஷம்னு சொல்லி கையெழுத்து வந்து சந்தோஷமாக வந்து போடுறாங்க. உடனே வந்து சிவராமன் வந்து என்னால் கையெழுத்தே போட முடியாது, வழக்கறிஞர் வந்து போட சொல்கிறாங்க. அண்ணா தயவு செஞ்சுண்ணே எல்லாரும் வந்து சொந்தத்தை பிரிக்கிறாங்கண்ணே, இந்த இடத்துல வந்து சொத்தை பிரிக்கிறாங்கன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க, சொந்தத்தை பிரிக்க நான் என்றைக்குமே விட மாட்டேன். சொத்துங்கிறதே வந்து நம்ம எல்லாம் ஒத்துமையாக இருக்கணும், எனக்கு எந்த வகையிலையும் சொத்தே வேணாம். நான் கையெழுத்து போடலன்னா இங்கே இருக்கிற யாருக்குமே வந்து எந்த பிரச்சனையும் வராது, சொத்தும் வந்து பிரியாதுண்ணே, நம்ம எல்லாம் என்றைக்குமே வந்து ஒத்துமையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ரகுராம் காலில் வந்து விழுவுறாங்க. அண்ணா தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிருண்ணே, இது எல்லாத்தையும் வந்து என்னால் பிரச்சனையை வந்து சமாளிக்க முடியல, நான் என்றைக்குமே உன் கூட இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், உன் மனசில் மிகப்பெரிய இடத்துல இருந்தால் போதுண்ணே, மற்றபடி எனக்கு சொத்து இதெல்லாம் எதுவுமே தேவையில்லை, உன் பக்கத்தில் இருந்தாலே போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சூப்பராக வந்து பேசுகிறாங்க. நம்ம சிவராமன் எமோஷ்னலாக டச்சிங்காக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரகுராம் வந்து கேட்குறாங்க, அழுவாதரா, என் கையில் என்னடா இருக்குது, என் பேச்சை கேட்கக்கூடிய ஆளுங்க ஒரு சில பேர் வந்து இந்த வீட்டில் இருக்காங்கன்னு நினைக்கிறப்ப அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குது. மணி பேச்சை அவங்க மனைவி கேட்க மாட்டேங்கிறாங்க, உன் பேச்சை உன் மனைவி கேட்க மாட்டேங்கிறாங்க. இப்போ பொண்ணுங்கள்லாம் வந்து ரொம்ப வந்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுவும் நம்ம வீட்டில் சொத்தெல்லாம் வேணும்னு சொல்லி பிரித்து கேட்குற அளவுக்கு, அதுவும் என்கிட்டயே வந்து சண்டை போட்டு எல்லாம் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம கையில் எதுவுமே இல்லை, அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை அப்படியே வந்து நிறைவேற்றிடுவோம், தயவு செஞ்சு கையெழுத்து வந்து போடு அப்படின்னு சொன்னோன்னே, முடியாதுண்ணே, எந்த விஷயம் வேணாலும் உனக்காக செய்வேன், ஆனால் இந்த விஷயத்தை செய்ய மாட்டேன், எனக்காக என்ன வேணாலும் செய்வல்ல, கையெழுத்து போடுறா, இல்லைன்னு வச்சுக்க அவ்வளோதான் சொன்னோன்னே சிவராமன் வந்து கையெழுத்து வந்து போட்டுறாங்க அவங்க அண்ணன் சொன்ன ஒரே வார்த்தையினால. அதே மாதிரி தான் நம்ம ரகுராமன் கூப்பிட்றாங்க.
ரகுராம் வந்து கூப்பிடும்போது வந்து நான் கடைசியாக வந்து கையெழுத்து போட்டுக்கிறேன். ஜானகி வந்து கூப்பிட்றப்ப வந்து கடுப்பாயிட்டாங்க ஜானகி. பத்மா பார்வதி செமையாக வந்து மாஸ்டர் மைண்டாக வந்து செயல்பட்டுருக்கீங்க போல இருக்குது. சொத்து வேணும்னு சொல்லிட்டு என்னமா வந்து தலைகீழ நின்று தண்ணி குடிச்சிருக்கீங்க. என்கிட்ட கையெழுத்து கேட்காதீங்க, அது சரி வராது. அக்கா நாங்கள் வந்து கௌரவத்தோடு வாழ்கிறது உங்களுக்கு சுத்தமாக வந்து பிடிக்கலையான்னு சொல்லி நம்ம பத்மா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல. ஓ, கௌரவத்தோடு வாழணுன்னா இந்த வீடு உனக்கு தேவை, அதுக்காக தான் நீ இந்த வீட்டை வந்து கேட்டிருக்க. உனக்கு வந்து எதுவுமே செய்யலையா பார்வதி இந்த வீட்டுக்காக? என்ன நினச்சிட்டு இருக்க, பழசெல்லாம் மறந்துட்டியா அப்படின்னு சொல்லி நான் செஞ்சதெல்லாம் சொல்கிறேன்னு நினைக்காத, ஆனால் இது எல்லாம் வந்து உங்கள் மேலே தான் தப்பு இருக்குது, பார்த்துக்கங்க, என்ன சொல்ல வச்சிடாதீங்கன்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு வந்து ஜானகி வந்து வெளுத்தெடுக்கிறாங்க. பாத்தியான உன் பேச்சை வந்து அண்ணி வந்து கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏய் அவங்க பேசுறதுல என்ன தப்பு இருக்குன்னு சொல்லி மணியும் சிவராமனும் வந்து சந்தோஷப்பட்டு பேசுகிறப்ப சும்மானு இருங்க அக்கா, என்னக்கா இப்படியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி பத்மாவும் பார்வதியும் வந்து கை கோர்த்துக்கிட்டு ஜானகி கிட்ட வந்து கேட்குறாங்க. ஜானகி வந்து என்னால் முடியவே முடியாதுங்கிற மாதிரி சொன்னோன்னே ரகுராம் வந்து ஒரே வார்த்தையாக சொல்லிடுறாங்க, நான் இந்த வீட்டில் இருக்கணும், இல்லை நான் இருக்கணும்னு நினச்சா நீங்கள் வந்து கையெழுத்து போடுங்க, இல்லை நான் போகணும்னு நினச்சா யாரும் இந்த வீட்டில் கையெழுத்து போட வேணாம் அப்படின்னு சொன்னோன்னு வந்து வேறு மறு பேச்சுக்கே வார்த்தை இல்லைன்னு சொல்லிட்டு ஜானகி வந்து கையெழுத்து வந்து போட்டாங்க. எப்படியெல்லாம் சொன்னால் ரகுராம் வந்து கையெழுத்து என்னக்கிட்ட வந்து வாங்க முடியும்னு தெரிஞ்சுக்கிட்டு அதே மாதிரி வார்த்தையை வந்து பத்மா பார்வதி சூப்பராக வந்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம குடும்பம் ஒத்துமையாக இருக்குன்னு நினச்சேன், இத்தனை நாளாக தானே தெரியுது சொத்துக்காக தான் ஒத்துமையாக இருக்குன்னு. என்னால் இதை ஜீர்ணிக்கவே முடியல சிவராமா, நம்ம குடும்பம் எப்படி பிரிய போகுதுன்னு எனக்கே தெரிலங்கிற மாதிரி ரொம்ப சோகமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ஜானகியம்மா அந்த இடத்துல. ரகுராம் வந்து கையெழுத்து போட்டாச்சுன்னா எல்லா சொத்தும் வந்து பிரிச்சிடலாம் அப்படின்னு சொல்லும்போது தனாவும் வந்து கையெழுத்து போட்டுறாங்க. ரகுராம் வந்து கையெழுத்து போடலான்னு இருக்கிறப்ப கோயிலேருந்து ஏகப்பட்ட ஆதாரத்தோடு வந்து மாதம் வந்து என்ட்ரி கொடுக்குறாங்க. அந்த இடத்துல நம்ம மாயா, நிப்பாட்டுங்க பெரியப்பா, நான் நிச்சயம் வந்து நம்ம குடும்பத்தை வந்து பிரிக்க விட மாட்டேன், நான் சொத்தையே பிரிக்க விட மாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே பத்மா வந்து கடுப்பாயிட்டாங்க. என்னடி நினச்சிட்டு இருக்க, இப்போ தான் வந்து அண்ணி வந்து ஏகப்பட்ட பேச்செல்லாம் பேசினாங்க, அவங்கள கையெழுத்து போடுறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆயிடுச்சு. இந்த வீட்டுக்கும் உனக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது, நீ இந்த வீட்டில் இப்போ தான் புதுசாக வந்து சேர்ந்துருக்க, ஆனால் உனக்கெல்லாம் சொத்தெல்லாம் பங்கே கிடையாது, உன்னால் பிரிக்கவே முடியாது, ஜானகியால் முடியாத விஷயத்த உன்னால் முடிய வச்சிருவியா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே யார் நினச்சிக்கிட்டு இருந்தா, நான் இந்த வீட்டோட சொந்தம்தான், என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி மாயா வந்து கண்ணா அப்படின்னான்னு கேள்வி கேட்குறாங்க. என்னது சொந்தமா, என்னமா பேசுகிறேன்னு சொல்லி மகாலிங்கம் வந்து காமெடியாக வந்து கேட்டோன்னே, நீங்கள் தான் இந்த வீட்டோட அண்ணியம், இந்த வீட்டுக்கும் உங்களுக்கு சம்மந்தமே இல்லை, பார்வதி வழியாக உங்களுக்கு ஒரு சொந்தம் அவ்வளோதான் தவிர இந்த வீட்டுக்குள்ளே கருத்து சொல்கிற வேலையெல்லாம் நீ வச்சுக்காதன்னு சொல்லி கண்ணா அப்படின்னு மாயா வந்து மகாலிங்கத்தை வந்து லெஃப்ட் அண்ட் ரைட் கேள்வி கேட்குறாங்க. நீங்களே கேளுங்கிற மாதிரி பார்வதி கிட்டே வந்து சொன்னோன்னே, எந்த வகையில் உனக்கு சொந்தம், சீனுவோட மனைவி தானே, நான் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் இந்த சொத்தெல்லாம் பிரியும், என்கிட்டேருந்து கையெழுத்தெல்லாம் வாங்கவே முடியாது, மறந்துட்டிங்களா, பெரியப்பா வந்து என்னை தத்தெடுத்திருந்தாங்க, அவ்வளோதானே, இது பெரிய விஷயமா, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இதை எழுத்து ரீதியாக வந்து பதிஞ்சு வச்சுருக்காங்க, நான் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் எனக்கு இந்த சொத்துலேருந்து எல்லாத்துலேயும் பங்கு இருக்குன்னு இந்த லெட்டரில் வந்து தெள்ள தெளிவாக பெரியப்பா எழுதி ரெண்டு பேரும் கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க.
நானும் இந்த வீட்டோட வாரிசு தான். அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் வந்து செல்லுபடி ஆகுங்கிற மாதிரி அருமையாக மாதம் வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. உடனே வந்து வழக்கறிஞர் நீங்களே வந்து பார்த்து சொல்லுங்கன்னொன்னே, ஆமாம் இவங்கெல்லாம் கையெழுத்து போட்டால் மட்டும்தான் செல்லுபடி ஆகும்னோடனே, சீனு எப்படி இருந்தாலும் மாயா கிட்ட பேசி கையெழுத்து வந்து போடுறா, உன் நல்லதுக்காக தான் சொல்கிறேன், இந்த வீட்டு வந்து என் பேரில் வந்துடணும்டா அப்படின்னு சொல்லி பத்மா வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. அம்மா அவள் விஷயத்துலலாம் வந்து என்னாலலாம் வந்து தலையிட முடியாதுமா, நீ தானம்மா சொல்லியிருக்க எப்போதும் வந்து மாயா விஷயத்தில் தலையிடவே கூடாதுன்னு. ஏய் இப்போ உன் மனைவி தானடா, அதாவது இத்தனை நாளாக வந்து உன் மருமகளை உனக்கு தெரியல, உனக்கு சொத்து கிடைக்குதுன்னு தெரிஞ்சால் மட்டும் சொந்த பந்தம் மருமக எல்லாம் வந்து உன் கண்ணுக்கு தெரியுதான்னு சொல்லி மணி வந்து செமையாக வந்து பத்மாவை அசிங்கப்படுத்துகிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் பார்வதி வந்து இனிமேட்டு நமக்கு சொத்து கிடைக்க வாய்ப்பே இல்லையா அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது, நாங்கள் தான் எல்லாருமே கையெழுத்து போட்டோமே, இன்க்ளூடிங் வந்து ரகுராம் கூட வந்து கையெழுத்து வந்து போட்டாப்ல. அப்படி இருக்கும்போது எப்படி இந்த சொத்தை வந்து பிரிக்கக்கூடாதுங்கிறீங்க? உடனே வந்து அந்த டாக்குமெண்ட்டை என்கிட்ட கொடுங்கன்னு சொன்னோன்னே வழக்கறிஞர் வந்து ஃபுல்லாக வந்து படித்து பார்த்துட்டு வாய்ப்பே இல்லை, இதில் கையெழுத்து போட்டது எல்லாம் வந்து அவங்கவுங்க பேர்லேயே வந்து இருக்கட்டும், மாயா என்றைக்காவது ஒரு வாட்டி கையெழுத்து போடுவேன்னு சொன்னால் அன்னைக்கு சொத்து எல்லாத்தையும் பிரிச்சிடலான்னு சொல்லிட்டு ரகுராம் வந்து கிட்ட கேட்குறாங்க. நம்ம பத்மா, அண்ணன் நீ சொல்லுண்ண, நீ சொன்னால் கண்டிப்பாக வந்து மாயா கேட்பா. மாயாவா? நான் சொன்னதாவா? என் பொண்ணோட வாழ்க்கையை எனக்கே தெரியாமல் அவள் நல்லபடியாக அமைச்சு கொடுத்தேன்னு அவள் சொல்லிக்கிட்டு இருக்கா. எனக்கு எதுலேயுமே வந்து இந்த வீட்டில் வந்து உரிமை இல்லாமல் போச்சு. அப்படி இருக்க சுச்சுவேஷனில் நான் என்னத்தை சொல்கிறேன்னு சொல்லிட்டு ரெகுராம் மாட்டுக்கு எல்லாரும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. கை கட்டினது வாய் கட்டலங்கிற மாதிரி எல்லாரும் வந்து சோகமாக வந்து யோசிச்சுட்டு அங்கேருந்து போகிறாங்க. அப்பன்னு பார்த்து ஜானகியும் நம்ம மாயா வந்து ஹக் பண்ணுறாங்க. நீ இந்த வீட்டோட பொண்ணுதாம்மா, இதை யாராலையும் மாற்ற முடியாது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் ஆனந்தமாகவும் இருக்குங்கிற மாதிரி சூப்பராக வந்து பேசுகிற மாதிரி காட்டி இந்த எபிசோடை வந்து அருமையாக மாதம் வந்து முடிச்சிருந்தாங்க. நீ மட்டும் வரலன்னு வச்சுக்க மாயா, என்ன இங்கே என்னென்னலாம் ஆயிருக்கும், ரகுராம் குடும்பத்தை பற்றி எல்லாரும் தப்பு தப்பாக பேசியிருப்பாங்க. ஆனால் நீ எப்போதும் போல் இந்த குடும்பத்தையும் வந்து காப்பாற்ற வந்த தேவ.